இந்த அஜர்த்துமாருங்கிற பேர்ல மந்திரிக்கப்படும் பில்லி சூனியம் ஏவல் இவை அனைத்திற்கும் இங்கே பஞ்சர் ஒட்டப்படும்ங்கிற மாதிரி ஏவல் வினை எல்லாம் நீக்கப்படும், பஞ்சர் பார்க்கப்படும், மந்திரிகம் பார்க்கப்படும். எல்லா மதத்திலையும் அடிச்சு நொறுக்கிற இஸ்லாமிய மார்க்கத்தின் பேர்லயே இந்த மாதிரி போர்டு போட்டிட்டு மாட்டிருக்காங்க அப்படின்னா இந்து மதத்துல கேட்கணுமா, கிறிஸ்தவ மதத்துல கேட்கணுமா? அவங்களுக்கெல்லாம் பேய் நம்பிக்கை இயல்பிலேயே வேதத்திலேயே ஊட்டப்பட்டிருக்கிறது. ஆனால் அவை அனைத்துமே போய் தர்கா அப்ப அங்க போனவனு குணமாயிட்டு அதுக்கு என்ன சொல்ற? உடனே அடுத்து வாதங்களா இல்ல, அதை மட்டுமே வாதங்களை மட்டுமே லிஸ்ட் எடுத்தீங்கன்னா 2 மணி நேரம் பேசலாம். அப்ப அங்க போய் குணமாயிடுச்சுல, அப்பல்ல போனார் ஆகலைங்க. கேஎம்சில போய் ஒரு நாள் ஒரு மாசம் இருந்துட்டு வந்தாச்சு, ஒண்ணும் இல்லைன்ட்டாங்க டாக்டர். ஆனாலும் குணமாவலையே. போய் நெத்தியில விபூதி அடிச்சாங்க, முடிஞ்சு போச்சு. அதற்கு மயிலர்கள் 4 தட்டு தட்டினாரு, 10 10 நாள் ஆளு பக்காவா ரெடி ஆயிட்டோம்ல. அப்ப அதுக்கு என்ன சொல்லுதியே? அதுவும் நடிப்பு தான். பேய் வேஷம் போட்டவன் ஒரு நாள் வேஷத்துல இருந்து வெளியே வரணும்ல, மௌத்தா போற வரைக்குமா பேயா இருக்க முடியும்? முடியாதுல. ஒரு கட்டத்துல அவனுக்கு ஏதோ ஒரு தேவையை பூர்த்தி செய்யறதுக்காண்டி வேஷம் போட்டான். வேஷத்திலிருந்து வெளியே வரணும். வெளியே வரணும்னா ஆஸ்பத்திரியில போய் ஊசி போட்டவொடனே குணமாயிடுச்சுன்னு சொன்னா, ஏய் பேய் வேற நோய் வேற, உனக்கு வந்து நோயா பேயான்னு கேள்வி வந்துடும். அஜர்த்துல போய் வெளியே வந்துருச்சுன்னா, ஏன்னா அஜர்த்து தானே சர்டிஃபிகேட் கொடுப்பார், பேயா இல்லையான்னு சர்டிஃபிகேட் டாக்டர் கொடுக்க மாட்டார். எம்பிபிஎஸ் படிச்சவரோ எம்டி படிச்சவரோ அவர் பேய்க்கு சர்டிஃபிகேட் கொடுக்க மாட்டார். பேயின்னு சர்டிஃபிகேட் கன்ஃபார்ம் பண்றது யாரு? பாதிரியார் பண்ணணும், சாமியார் பண்ணணும், அஜர்த்து பண்ணணும். இவங்க பண்ணா தான் பேய். அதனால போயிருவியா போயிடுறேன் அப்படின்னு அப்படியே அடிச்சு விழுந்து என்ன நடந்துச்சு எனக்கு அப்படின்னு ஒரு மணி நேரத்துக்கு பிறகு எந்திரிச்சு குளிச்சுட்டு வீட்டுக்கு போயாச்சுன்னா, ஓ போயிடுச்சு, தர்கால போயிடுச்சு போயிடுச்சுன்னு சொல்றேன் இந்த கதை. சர்ச்சுக்கு போனோம் போயிடுச்சு இந்த கதை. நிஜமாலாம் ஒன்றும் போகல, வா கூட்டிட்டு வா நான் பாக்குறேன். நிஜமா கொண்டு போய் விட்டவன் டிரான்ஸ்பர் வாங்கிட்டே இருப்பான். நிறைய நோயாளி நிஜமா யாரை கொண்டு தர்காவில் கட்டி வச்சாங்களோ அந்த ஆட்களுக்கு பின்னாடி போய் பாருங்க, இங்க இருந்து டிரான்ஸ்பர் கொடுத்துருவ நாகூருக்கு. இங்க 10 நாள் இருப்பாரு. அவன் பார்ப்பான், இது தேடுற கேஸ் மாதிரி தெரியலையே, கடைசியில சிக்கல் முத்தி போச்சுன்னா நம்ம தலையில விழுந்துடும், அதனால உனக்கு சாவுல மீது பாஷா அழைப்பு கொடுத்திருக்காரு, டிரான்ஸ்பர் கொடுத்தாச்சுன்னு சீட்டு எழுதி கொடுத்து அங்க அனுப்பிடுவான். அங்க போய் ஒரு மாசம் உடனே அங்கிருந்து இது தேராத போல இருக்கு, அவன் பார்த்து எத்தனை நாள் இருந்து கெட்டியாள் வருது, வசூல் பண்ற அளவுக்கு வசூல் பண்ணியாச்சு, இதுக்கு பிறகு இங்க வச்சிருந்தா கடைசியில இங்கே மண்டையை போட்டுச்சுன்னா நம்ம பதில் சொல்ல வேண்டியது இருக்கும், டிரான்ஸ்பர் பண்ண அஜ்மீர் கோடு ராஜஸ்தான் எவனுக்கு தெரியும், என்னமாவது போய் ஆளு அப்படின்னு டிரான்ஸ்பர் அங்க கொடுத்துருவான். உரிய காலத்துல மருத்துவம் செஞ்சிருந்தா அழகா ரிலாக்ஸ் ஆகி நல்ல முறையில வந்திருக்க நிஜமான நோயாளிகள் டிரான்ஸ்பர் டிரான்ஸ்பர் டிரான்ஸ்பர்னு ஊர்ல இருக்கிற தர்காக்கெல்லாம் சுத்தி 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 கடைசியில நோய் முத்தி இது பைத்தியம், இதை குணப்படுத்த முடியாது, ரோட்ல பிச்சைக்காரனா பைத்தியக்காரனா அலைகிறானே, அதெல்லாம் அந்த கேஸ். ஆரம்பத்திலே பார்த்திருந்தா சரி பண்ணியிருக்கலாம். அந்த வாய்ப்புகளை எல்லாம் அடைத்து விட்டு அப்ப தர்கால ஆடுதே என்ன என்னத்தை சொன்னார்கள் திரும்ப ஒரு தர்கால ஆடுதே, ஆடுறவனை போய் பாடுறா, அதுல பாதிக்கு மேல செட்டப்பறா. வெள்ளிக்கிழமை ராவு தான் நிறைய ஆடும் பாத்திருக்கீங்களா?
வெள்ளிக்கிழமை ராவு தும்மு தும்மு தும்முன்னு பக்கத்துக்கு பக்கம் ஆடுது. சனிக்கிழமை ராவு கூட்டத்தை காணும். திரும்ப அடுத்த வெள்ளிக்கிழமை அதே ஆளுக்கு திரும்பவும் பேய் வந்துரு. எப்படி வந்துச்சு? உள்ளுக்குள்ள தர்கா ட்ரஸ்டிகளே ஏற்பாடு பண்ணி வைப்பாங்க. ஏ நமக்கு கஸ்டமர் வர்றது கம்மியா இருக்கு, வியாபாரிகள் செட் பண்ணுவான் தெரியுமா? அவன் ஆளே 10 பேர் நிப்பாட்டி விட்டுவான். பஸ் ஸ்டாண்ட் வியாபாரி 1000 ரூபாக்குள்ள 500 ரூபா, 1000 ரூபாக்குள்ள 500 ரூபா, 1000 ரூபாக்குள்ள 500 ரூபா, 3 தடவை சொல்லி, ஏ 1000 ரூபாக்குள்ள 500 ரூபாயம்டா. இவன் எப்படி யாருன்னே தெரியாது, அவன் தான் அவன் ஆளுதான், யாருன்னு தெரியாத மாதிரி 1000 ரூபாக்குள்ள 500. இது உண்மையிலே சிங்கப்பூர் சரக்கு மாதிரி தான் இருக்குது, நிஜமா தான் சொல்லாரு இவரு. அதனால எனக்கு ஒன்று கொடுங்க, உடனே அங்கிருந்து எனக்கு ஒன்று கொடுங்க, இங்கிருந்து எனக்கு ஒன்று கொடுங்க, 3 பேரை செட் பண்ணிருப்பான். 3 பேர் எனக்கு ஒன்று எனக்கு ஒன்று உடனே பக்கத்துல உள்ளவனு பூரா அந்த நோய் பத்திரும். பள்ளிக்கூடத்துல ஒரு புள்ள வாந்தி எடுத்துச்சுன்னா இருக்க புள்ள பூரா வாந்தி எடுக்கும் பாருங்க. அதே மாதிரி ஒருத்தன் கேட்ட உடனே இந்த எனக்கு ஒன்று எனக்கு ஒன்று எனக்கு ஒன்று 150 ரூபா சரக்கு 500 ரூபாய்க்கு சூப்பரா வியாபாரம் பார்த்துட்டு கிளம்பிடும். அந்த மாதிரி செட்டப்ல தர்கால என்ன பண்ண வேண்டியது, ஆட்களை ஏற்பாடு பண்ணி வெள்ளிக்கிழமை ராவு தான் கூட்டம் வரும், அன்னைக்கு தான் நீ வந்து உன் பெர்ஃபார்மன்ஸை வெளிப்படுத்தணுப்பா, எல்லாரும் வா, வருவான், ஆடுவான், காசை வாங்குவான், நைட்டு 10 மணிக்கு சாப்பிட்டுட்டு கிளம்பிடுவான், திரும்ப அடுத்த வாரம். இப்படி இதுல நீங்கள் சிந்திக்க வேண்டிய, இதிலிருந்து வெளிவருவதற்கு நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டிய அடிப்படையான ஒரு செய்தி என்ன என்று கேட்டால், பேய் என்று சொல்லப்பட்டாலும் பிசாசு என்று சொல்லப்பட்டாலும் நீங்கள் நம்ப முடியாத இந்த காட்சிகளுக்கு எத்தனை சான்றுகள் ஆதாரம் தந்தாலும் நீங்கள் ஏமாற்றப்படுகிறீர்கள். ஏமாற்றுகிற விதம் என்ன என்பதை மட்டுமே நீங்கள் சிந்தனை செய்யுங்கள், அதிலிருந்து வெளியே வந்துடலாம். எப்படி எப்படி எல்லாம் ஏமாத்துறாங்கறியா? இதுதான் இப்போ நீங்க அடிச்சு பாருங்களேன், டிவியில ஷோ அவ்வளவு ஷோ நடத்துறாங்க, எல்லா ஷோலையும் ஒருத்தன் வந்து ஒருத்தன் வந்தான், ஒரு வீடியோ கிளிப் நண்பர் ஒருத்தர் அனுப்பி விட்டுருந்தாரு. வந்தவர் அமானுஷ்ய சக்தி இருக்கிறது, நான் நிரூபிக்கிறேன். இந்த பக்கம் ஒரு டீம், அந்த பக்கம் ஒரு டீம். எப்படா நான் நிரூபிக்கிறேன்னு எப்படா வர முடியும்? பொது வெளியில 100 பேர் உட்கார்ந்துருக்க இடத்துல பளிச்சுன்னு லைட்டு போட்டு கேமரா போட்டு எல்லா வீடியோ எடுத்து உலகத்துக்கே டெலிகாஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்க இடத்துல நான் நிரூபிக்கிறேன் இந்தா பார் அப்படின்ட்டு இந்த தாயக்கட்டை மாதிரி என்னமோ கையில் எடுத்துட்டு வரான். தாயக்கட்டை உருட்டி உருட்டி போடுவாங்கல்ல, 2 3 1 அப்படி உளுமுல, அந்த மாதிரி சின்ன உருண்டையா உருண்டையா இருக்கு. தாயக்கட்டை கொஞ்சம் நீளமா இருக்கு, இது கொஞ்சம் உருண்டையா இருக்கு. அதுக்கு ஏதோ ஒரு பேர் சொன்னாங்க தெரியல. அதை கையில் வச்சுக்கிட்டார். இவர் பக்கத்தில் நின்றுட்டு இப்படி திரும்பி நின்றுக்கிட்டார். நின்றுட்டு தாயக்கட்டை உருட்டு, உன் கையில உருட்டு, மறைச்சிக்கிட்டு உருட்டு, உருட்டி முடிச்சு நீ கையை திறக்காத, திறக்கிறதுக்கு முன்னாடி நான் சொல்லுவேன், அதில் 1 இருக்கா, 2 இருக்கா, 3 இருக்கா? கரெக்டாக 1ங்கிறா 1 இருக்கு, 4ங்கிறா 4 இருக்கு, 5ங்கிறா 5 இருக்கு. எப்படிரா? அதான் அமானுஷ்ய சக்திங்கிறது. இருக்கு சார், இல்லை நீங்க ஒண்ணுமே இல்லை, நீங்க இருக்கு.
அதுக்கப்புறம் போய் நெட்ல தட்டி பார்த்தா இந்த மெஜிஷியன் மேஜிக் பண்ற அந்த பொருட்களுடைய பட்டியலை இதையும் வச்சிருக்கான். என்னடான்னு பார்த்தா அது ஒரு டிவைஸ், அந்த குட்டி வண்டி இருக்குல்ல, அது உள்ள ஒரு சிப்பு வச்சிருக்கான். அதை கனெக்ட் பண்ற இன்னொரு டிவைஸ் இவன் பாக்கெட்ல இருக்குது. அங்க ஒன்னு இருந்தா கிர் அப்படின்னு ஒரு வைப்ரேஷன், ரெண்டு இருந்தா கிர் கிர் ரெண்டு வைப்ரேஷன், மூணு இருந்தா கிர் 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 மூணு வைப்ரேஷன். அமைதியா கேட்க வேண்டியது 1 2 3 3 இருக்கிறவன் எல்லாம் எப்படா பார்க்காமலே. சிம்பிள் ஒண்ணு, நீங்கள் ஏமாற்றப்படுகிறீர்கள். எதை எவன் இதுல வந்து சொன்னாலும் ஒரு விஷயம், அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய ரசூலும் எதை இல்லை என்று சொல்லிவிட்டார்களோ உலகத்தில் அது இல்லவே இல்லை. அப்படியானால் இருக்கு என்று வாதிட்டால் அதற்குள்ளே ஏதோ ஒரு ஏமாற்று இருக்கிறது, அதற்குள்ளே ஏதோ ஒரு மோசடி இருக்கிறது, அதை தவிர வேறொன்றும் அதற்குள்ளே இல்லை என்கிற கோணத்திலே கேள்வி கேட்கவும் சிந்திக்கவும் நாம் தலைப்பட்டால் இந்த மோசடிகளிலிருந்து விடுபடலாம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த நம்பிக்கையிலிருந்து முழுமையாக விடுபட்டு அறிவார்ந்த மக்களாக.